நீதிமொழிகளின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம், இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்ளணும்னு இருக்கு. அப்ப பாவ சிந்தனைக்கு இருதயத்துல இடம் கொடுக்க கூடாது. ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுது, தீய சிந்தனைகள் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் கிறிஸ்துவுக்குள்ள அந்த சிந்தனைகளை நீங்க சிறைப்படுத்த வேண்டும் என்று இருக்கு. சில நேரம் சில சிந்தனை வந்துட்டு நீங்க என்ன செய்யணும், பயந்துராதுங்க, அதை கிறிஸ்துவுக்குள் சிறைப்படுத்த வேண்டும். அப்படின்னு அர்த்தம் என்ன? அந்த நேரத்துல உடனே பாடுகளை தியானிக்கணும். எனக்காகத்தானே அவ்வளவு கொடூரமான முள்முடிய சிரசில தாங்கினாரு, எவ்வளவு வேதனை அடைந்தார், ரத்த சிந்தினாருன்னு சொல்லி உடனே அந்த பாவ சிந்தனைக்கு இடம் கொடுக்காம அந்த சிந்தனை அப்படியே மாற்றி பரிசுத்தமான சிந்தனைக்கு இடம் கொடுக்கணும். பிலிப்பியர்கள் நிருபம் நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுது, பரிசுத்தமானவர்களை சிந்திக்க வேண்டும். சிந்தனையை கட்டுப்படுத்த தெரியணும். எண்ணங்கள் தாறுமாற வரும்போது கிறிஸ்துவுக்குள் அந்த சிந்தனையை சிறைப்படுத்த தெரியணும். அந்த சிந்தனையை பரிசுத்தமான எண்ணங்களுக்குள்ளாக மாற்றி பரிசுத்தமான எவைகளோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். அடுத்து பாவத்திற்கு விலகி ஓட தெரியும். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுது, வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்க. அப்படின்னா மாம்ச சம்பந்தமான பாவம் எதுவானாலும் விலகி ஓடிதான் ஆகணும். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது, இளம் பிராயத்தை வஞ்சிக்கக்கூடியதான இச்சைக்குரிய காரியங்கள் எதுவானாலும் சரி, உங்களுக்கு தெரியும் இது பாவம், விலகி ஓடணும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது, பொல்லாங்கான எல்லாவற்றையும் விட்டு விலகணும். அநேகருக்கு வேதம் என்னன்னே தெரியாது, ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்கு, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், அபிஷேகம் பெற்று இனி நான் பரிசுத்தமா இருப்பேன். இல்ல, அதே வேதம் தான் சொல்லுது, ஒவ்வொரு நாளும் உன்னை காத்துக்கொள், ஒவ்வொரு நாளும் உன்னை சோதிச்சு பாரு, ஒவ்வொரு நாளும் எதெல்லாம் நீ விட்டு விலகணும் விலகணும், என்னென்ன விதத்துல உன் சிந்தனையை காக்கணுமோ காத்துக்கிடணும், ஒவ்வொரு நாளும் எப்படி ஜெபிக்கணுமோ அப்படி ஜெபிக்கணும், ஒவ்வொரு நாளும் எப்படிலாம் ஆவிக்கு கிரியைக்கு இடம் கொடுக்கணுமோ அப்படிலாம் இடம் கொடுக்கணும்னு வேதம் சொல்லுது. நம்ம இது எதுவுமே செய்ய மாட்டோம். எனக்கு பரிசுத்தம் மட்டும் வேணும், அபிஷேகம் மட்டும் இருந்தா போதும், நான் பரிசுத்தமா இருக்கேன்னு நினைக்கிறீங்க, நீங்க விழுந்து போவீங்க. அடுத்தது பெருமைக்குரிய எண்ணத்திலிருந்து விலகி வரணும். மனத்தாழ்மை உள்ளவங்களா இருங்க. பரிசுத்துல நிலை நிக்கணுமா? அபிஷேகம் இருந்தா நான் பரிசுத்த நிலை நிக்கலாம்னு நினைக்காதுங்க. அதோடு கூட உங்களை செக் பண்ணணும், எனக்கு பெருமைக்குரிய எண்ணம் இருக்கான்னு. ஏன்னா வேதம் சொல்லுது, யாக்கோபு நான்கு ஆறு சொல்லுது, பெருமை உள்ள தேவனை எதிர்த்து நிற்கிறார், அவருக்கு பிடிக்கவே செய்யாது. அடுத்தது மன்னிக்கக்கூடிய மனநிலை இல்லாமையும் கசப்பு உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் நீங்க பரிசுத்துல இருக்க முடியாது. எபிரேயர் பன்னிரெண்டு பதினஞ்சு சொல்லுது, கசப்பான வேறு கிருபையை கொல்லும். அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? கசப்பான வேறு பரிசுத்தத்தை கொல்லும். அடுத்தது நீங்க பரிசுத்தத்துல நிலை நிக்கணுமா? பரிசுத்தவான்களோடு தொடர்பு வைக்கணும். நீதிமொழிகள் பதிமூணு இருபது வாசிங்க, அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஞானியோடு சேரக்கூடியவன் ஞானம் அடைவான் இருக்கு. அப்போ பரிசுத்தவான்களோடு நீங்க சேரும் போது அவர்களுடைய அந்த உபதேசம் உங்களுக்குள்ள இறங்கும், ஆலோசனை உங்களுக்குள்ள இறங்கும், நீங்க பரிசுத்தமா இருக்கும். சும்மா அபிஷேகம் இருந்தா மட்டும் பரிசுத்தமா இருந்தா நினைச்சிடாதுங்க. எல்லாம் எனக்கு தெரியும் சொல்லி சுய புத்தியை சாராதுங்க. ஞானிகளோட சஞ்சரிக்கக்கூடியவன் ஞானம் அடைவான் என்று இருக்கு. அப்ப பரிசுத்தவான்களோடு கூட நீங்க சேரும் போது நீங்க பரிசுத்தமா வாழ முடியும். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு முப்பத்தி மூணு வாசிப்பீர்கள், கெட்ட சவகாசம் நல்ல குணத்தை பரிசுத்தத்தை அப்படியே அகற்றிடும். அதாவது மோசம் போகாதிருங்கள் பைபிள்ல இருக்கு. உங்களுக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? உலகத்துக்கு ஏற்ற ஜனங்கள் உண்டு. ஆகாத கூட்டுக்கட்டு இருக்க அது உன் பரிசுத்த வாழ்க்கையை கொல்லும். பரிசுத்தவான்களோட சேருங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், அந்த பரிசுத்தம் இன்னும் பலப்படும். அடுத்த காரியம், பொறுமையோடு இருங்க. ஏன் பொறுமையா இருங்கன்னா, மாம்சத்துக்கு ஒரு பலவீனம் உண்டு. சிலருக்கு அதுல பூர்ணமான ஒரு விடுதலை இருக்காது. அப்ப சில நேரங்கள் அது வீழ்த்ததுக்கு ஒரு இடம் இருக்குது. உலகம் கவர்ச்சியானது, சில நேரம் அதுல இழுக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு.
பிசாசுடைய சோதனைகள் சிலருக்கு சரியான ஒரு விடுதலை இல்லைன்னா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த சில நேரங்கள் அந்த பரிசுத்தமா அந்த வாழ பிரயாசப்பட்டு போகும்போது சில நேரங்களில் சாத்தான் சில சோர்வுகளை போடலாம், இல்லை தனிமையில சில எண்ணங்களை போடலாம். இப்படியெல்லாம் சில காரியங்கள் வரும்போது சோர்ந்து போயிடக்கூடாது. மறுபடியும் என்ன, அதுலேருந்து எழும்பணும். இந்த மாதிரி இருந்தெல்லாம் நான் வெளியே வரணும். ஒரு ஸ்திரமான சாட்சியா எப்பொழுதும் இருக்கணும். உம்மால பலப்படணும். பரிசுத்தாவின் பலனை எனக்கு பூர்ணமாய் தாரும் என்று நீங்க ஜெபிக்கணும். அதனாலதான் அப்போஸ்தலர் பார்த்தீங்கன்னா வெளியில போயிடாதுங்க, பரிசுத்தாவினால் பலனடைகிற வரைக்கும். அந்த பலன் வேற. அதுக்கு பிறகு இருதயம் முழுக்க முழுக்க தேவனுக்குன்னு வாழணும், தேவனுக்குன்னு வாழணும், தேவனுக்குன்னு. அதான் முதல் பலன். ஏன் அவங்கள பாவம் அண்டிக்கொள்ளணும்னா, மகதலேனா மரியாளை போல இருதயம் முழுவதும் இயேசு போதும், இயேசு போதும், இயேசு போதும். இயேசுவை முன்னாடி வைத்து பின்னாடி என்ன அவரை நோக்கி நீங்க போங்க. அங்க பாவம் நுழையவே முடியாது. பரிசுத்தம் பரிசுத்தம் அந்த ஒரு நிலைமைக்கு நீங்க வரணும்.